ரேசியா சொல்லிட்டு தானே இருக்கிறேன். ஆ பல்லாருன்னு அரைஞ்சிரும் அப்படியே.
கேட்கல. கேட்கல.
கேட்கல கேட்கல நீ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் வந்துட்டேன். யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்களோ ஸோ ஒரு ஹாய் சொல்லிடுங்க. Salem sorry 90s family Saranya. அன்பே இருவரும் பொடி நிறையாக மணி. யாதவ் hi hi. So எங்கேருந்து பேசுகிறீங்க யாதவ்? ரஷ்யாம்மா, நான் இப்போ தான் லைட்டுக்கு ஒயர்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஹாய் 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 யாதவ்ண்ணா. So please channel live like பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தான் லைவில் வந்திருக்கீங்க. கர்ணா ஹாய் கர்ணா, எங்கேருந்து பேசுகிறீங்க? I love, thank you. So hi friends, welcome back to our channel 90s family Suresh Saranya. So please நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு லைவ்ல லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் கொடுங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் யாருன்னு தெரியும். யாதவ் கர்ணா அண்ணா. ஸோ ப்ளீஸ் சரி ரெண்டு பேரும் சேனல் லைவ் லைக் பண்ணிக்கோங்க. ஒடிசா லைக் ஜடுனா. ஸோ ஹாய் ஜடுனா. ஸோ ப்ளீஸ் சேனல் லைவ் லைக் பண்ணிக்கோங்க. I am Coimbatore Karna. Okay, thank you so much. So first of all லைவ்ல வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் சேனலை லைவை லைக் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மின்னலே சக்கரை மின்னலே சக்கரை.
நம்மளோட சேலம் பொண்ணு சரண்யா இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ மறக்காமல் அதையும் வாட்ச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆஹா, I love you. Okay, என்ன பண்ணுறாங்க? சும்மா தானே உட்காந்துட்ருக்கோம். ஸோ ஃப்ரீயாக இருந்தோமா லைவ் வரலாம் அப்படின்ட்டு லைவ் வந்து. ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யார் என்ன காரணம்? ஸோ பார்க்கலாம் யாரெல்லாம் லைவ்ல வராங்க. பேட்ரி எங்கடி?
பேட்டரி இருக்கு.
Okay okay. So please live like பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பலார்னு அடிக்குது live. So beating beating. Okay. So மோகன் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் செல்லம், ஈரோடு மோகன் செல்லம் வாழ்த்துக்கள். ஓகே அண்ணா, வாழ்த்துக்கள், வணக்கம். ஸோ எங்கேருந்து பேசுகிறீங்க அண்ணா? ப்ளீஸ் சேனல் லைவ் லைக் பண்ணிடுங்க. சாப்பிட்டீங்களா மோகன் அண்ணா? ஸோ லைவை லைக் கொடுத்துருங்க அண்ணா.
அம்மா கீழே கவிதா அடித்தாயே, கீழே கவிதா.
நான் சாப்பிட்டேன். ம் பேட்டரிலாம் எடு.
இந்த ஒரு பேட்டரி.
நான் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒரு கட்டையெல்லாம் போட்டு வைக்க முடியாது.
இந்த
நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அண்ணா. How are you? Fine அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒர்க் முடிஞ்சிருச்சா அண்ணா? ரிஷியா தயவு செஞ்சு அவளை டிஸ்டர்ப் பண்ணாத ரிஷியா. ஸோ விஜயராகவன் அண்ணா லைவை லைக் கொடுத்துருங்க.
இப்படி இந்த பக்கம் எந்திரிச்சு போடு, இந்த பக்கம் எந்திரிச்சு போடு, இந்த பக்கம் எந்திரிச்சு போடு, தயவு செஞ்சு இந்த பக்கம் எந்திரிச்சு போடு. ஸோ ஃபைன் அண்ணே, ஓகே.
எதுக்கு வந்துருக்கு?
ரோம்கா. ஐயோ அம்மா தாயே, எனக்கு இந்த லைட் கண்ணை வலிக்குது, தயவு செஞ்சு லைட்டு போட, லைட்டு போட. ஸோ ஆல்ரெடி பலார்னு அடிக்குது, கண்ணெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. ஃபைன். என்ன பண்ணுறீங்கன்னா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
அதுக்கு தான் எல்லாம் போடாத சொல்றேன்.
எது போடாத, லைட் போடாதங்கிறியா?
அந்த
லைட் போடாதங்கிறியா? ஆ
ம் ஹெலிகாப்டர் டாப்பு.
என்னப்பா அது யாரையுமே காணோம், என்ன காரணம்? ஸோ லைவ்ல 18 பேர் இருக்கீங்க, யாரையுமே காணுமே, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
என்னடே
நைட்டு தான் சாப்பிடணும் அண்ணி. நைட் என்ன ஸ்பெஷல்? நான் என்ன சாப்பிடலண்ணா, நைட்டு தானே சமைக்கணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். என்ன பண்ணுறது தான் தெரியல. யூடியூப்பை பார்த்தா ஏதாச்சும் ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். தக்காளி குழம்பு, தக்காளி தான் நம்மக்கிட்ட நிறையா இருக்கா? நான் தான் இருக்கேன்ல, பண்ணணும். காளிராஜா ஓகே வாங்க. ஸோ காளிராஜானா ப்ளீஸ் லைவை லைக் கொடுத்துருங்கண்ணா. பாப்பா என்ன வந்துட்டேன் வா. ஓகேண்ணா, வாங்க வாங்க. So welcome back to 90s family. So என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சிருச்சா அண்ணா? எனக்கு ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆமாம், நைட்டுக்கு டின்னர் மட்டும் தான் சமையல் பண்ணணும். அன்னை 3வது ரூபாய்க்கு போட்டிருக்கேன், 3வது லைக்கு, 3வது. ரேஷியா என்ன பண்ணுற? 3வது லைக் போட்டாச்சு. ஓகே அண்ணா. அம்மா வச்சிரு. இந்த போட்டாச்சு லைக். ஓகே, 4th like யாருன்னு தெரியலையே. காளிராஜானா நீங்களா? ஓகே. ஸோ மற்ற யாருமே லைவ்ல லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்?
என்ன பண்ணுங்க போகணும்
So please first of all channel பார்க்குறீங்க அப்படின்னா லைவை லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் யார் என்னங்கிறது எனக்கு தெரியும்.
மிஸ்டர் அக்கஸ்
இப்படி வந்து படுவா, வயரை தட்டி விட்றாது, இப்படி வா. ம் படு. எவ்வளோ நேரம் லைவ் ஓடும்? ஏன் அண்ணா இப்படி கேட்குறீங்க திடீர்னு வந்ததும்?
அன்ஷிதா இங்கே பாரு.
என்ன எனக்கு ஒர்க் இல்லை, இந்த லைவ் ஒரு 1/2 அன் நேரம் ஓட்டலான்னு பார்த்தேன். ஏய் சரி உட்கார். ரேசியா, அவளை ஏதாச்சும் நீ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன்னா நான் அடிச்சு போடுவேன் ரேஷியா.
அது நான் சொல்ல நான் பண்ணேன். சரி போன பண்ணலாமா?
ஸோ எவ்வளோ நேரம் லைவ் ஓடுற வரைக்கும் ஓடும். அப்படி அதிகமாக ரீல்ஸ் போகலை அப்படின்னா ரீல்ஸ் போகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைவ் கட் பண்ணிடுவேன். வியூஸ் போகலை அப்படின்னா. நெக்ஸ்ட்டு ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்களா? நான் இன்றைக்கி தான் தலையில் ஆயிலே வச்சுருக்கிறேன், அதனால தான் உங்களுக்கு அப்படி தெரியும். இவ்வளோ நாள் ஆயிலே இல்லாமல் தான் வருவேன் தலைக்கு. இன்றைக்கி தான் சரி அட்லீஸ்ட் இன்னைக்காச்சும் தலைக்கு ஆயில் வைக்கலாமேன்னு வச்சேன்.
இங்கேருந்து அப் இங்கேருந்து வரணும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க விஜயராகவன் அண்ணா?
அங்கேதான் இங்கேதான் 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 எங்கிது இங்கேதான் இங்கேதான் இங்கேதான்.
அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காயை வலம் வருவோம், கடல் மேல் தீர்த்து கம்பரமே.
ஓகேவா? 1 2 3 கோ. இங்க பாரு,
ஓகே சேகர் அண்ணா, என்னாச்சு? ஒர்க் இருக்கா உங்களுக்கு? ஸோ ஒர்க் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் இங்க பாரு.
எனக்குலேயே இல்லையா, ஸோ அதனால தான் லைவ் வந்தேன். அது பாப்பாவா? காட்டுங்க. பாப்பா தான், சின்ன பாப்பா.
1 2 3.
மோசிமா இங்கே வாடா. இரு, நீ சட்டையே போடலப்ப, நான் எப்பா போய் சட்டை போட்டா, போய் சட்டை போட்டுட்டு வா, போய் First அடி வாங்குவேன்ட்ட.
I will like it. Hi.
மோசி ஹாய் சொல்லிடுங்க.
Hi.
இங்கே வா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Okay.
Hi friends. உன் பேர் என்ன? ஆ, what is your name?
Moshita. Moshita.
Moshita சொல்லுங்க.
Moshita.
Like பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
Like பண்ணுங்க.
ஆ, நல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை, என்னோட செல்ல பிள்ளை. இன்னொரு பாப்பா எந்த நேரமும் சட்டையே போடாதுண்ணா. ஏய்
1, 2, 3, 4. Oh! Daddy, 1, 2, 3, 4. Oh! Very good.
ஆ சரி.
1.
ஏய் ரேஷியா, சின்ன மருமகள் தான். நான் யாருப்பா அது? பிரின்சி ஃபாரஸ்ட். வாங்க அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் லைவ்ல ஆளே காணோம். சின்ன மருமகள் தான் உனக்கு கட்டலாம்னு இருக்கேன். மகனுக்கு கட்டலாம்னு இருக்கீங்களா? ஓகே ஓகே நான் அந்த பாப்பா எனக்கு குடுங்க அண்ணியா.
இது நான் இருக்கிறேன்.
சின்ன பாப்பா உங்களுக்கு கொடுத்துறவா? ஏய் ஐயோ, ஏன்டி அவளை பிடிச்சி இப்படி இருக்கிற?
இழுத்தாதான் ஜாலியா இருக்கும்.
சின்ன பாப்பா உங்களுக்கு கொடுக்குவா? நான் சேலம் வந்து கொடுத்துட்றேண்ணா, ஓகேங்களா? என்னடா அது ரொம்ப அதுவாக போயிட்டுருக்கு. பெரிய பாப்பா யாருக்கு வேண்டாமா?
பெரிய பாப்பா யாருக்கு வேணாம் அப்பனா அந்த பாப்பா வந்துட்டு சேலம் வந்தா கொடுங்க, கண்டிப்பா தரேன் அண்ணா. ஓகேவா? வச்சுக்கோங்க பாப்பாவை. அப்ப திரும்ப என்கிட்டயே வந்து கொடுத்துடக்கூடாது. பாப்பாவுக்கு வயசு வந்து 2.25, 2.5 வயசு ஆகுது. ஏப்ரல் மாதம் பர்த்டே கொண்டாடமா? மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், 2 வயசு 4 மாதம். தரமாட்டேன். ஓகே அண்ணா, கண்டிப்பாக தரேன் வந்து. ஏய் சவுண்டு போடாதீங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
உன் காதலை
ஒரு நிமிஷம் உட்கார வைக்கிறேன்.
நான் தேடினேன்.
எந்திரு, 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 எந்திரிட்டியா? இங்க கார்னர்ல உட்காரு வா. இப்படி காண்டி போடுற மாதிரி வா. காண்டி போ, காண்டி போடு. உட்கார்.
ஏய் ஏய், அந்த ஒயரை தள்ளி விட்டா லைட்டு விழுந்துரும். தானே வாயேன். இப்படி வாங்கலாம், இந்த ஒயரை தண்ணி தானே வாங்கலாம், தயவு செஞ்சு.
கார்னர்.
இப்படி வா, இந்தாண்டா வா, கீழே குனிஞ்சு வாயேன். என் பையனுக்கு 4 வயசு முடிஞ்சு ஆச்சு ஆக போகுது. ஓகே ஓகே அண்ணா.
கார்னர்ல உட்காரணும். நீ கார்னர்ல உட்காரணும்.
வேலு வேலு அண்ணா.
பக்கத்து கார்னர்ல உட்கார்.
லைட்டை விழுந்துருந்தானே சொல்லிட்டு வந்தானே. ஏய் மோஷி தானா, கீழே குனிஞ்சு வா, கீழே குனிஞ்சு வா அண்ணா. என்ன ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன்? ஐயோ லைட்டு வீணா போயிடுண்டி light. Hello, hi my dear lovely friend, good evening. நான் இங்கே வந்து உட்காந்தாதான் உங்களுக்கு எல்லாமே வேணுமா? ஆ தண்ணி எடுத்துட முடியாது. ஆனால் எங்கேயாச்சும் ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்க, நான் அடிச்சுடுவேன் பார்த்துக்க. நான் புதூர் 4 ஓகே. அப்படிங்களா? ஒரே நிமிஷம் இருங்கப்பா, வந்துடுறேன். ஏய் இங்கே பார், அந்தாண்ட போகிறதோ இங்கே வந்து நிற்கிறதோ ஏதாச்சும் பண்ணினா தண்ணியே தர மாட்டேன் நான்.
எங்க அம்மா தண்ணி பிடிக்க போயிருக்காங்க. அம்மா தண்ணி குடிக்கிறேன்.
என்ன மோஷி என்ன சொன்னுச்சு இப்ப?
தண்ணி குடிக்கிறா.
இந்த தண்ணி குடிச்சிட்டு பாப்பாடு கொஞ்சம் கொடு.
எனக்கு தண்ணி.
நான் புதூர் நாள் ரோட்ல இருக்கேன். புதூர் நாள் ரோட்லனா அங்க
எனக்கு தண்ணி.
அங்க ஒரு கடை ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா? பெரிய டீ ஸ்டால் கடை, பேக்கரி. பேக்கரி ரேஷா அவ குடிச்சு தானே குடிச்சு குடுமா. எனக்கு போதும் கொடு. அக்கா கொஞ்சம் கொடுத்துரு, அக்கா கொஞ்சம் கொடு. இந்த அப்படி
தண்ணி எனக்கு.
இதுல இந்த தண்ணி அப்படியே குடியா, குடியம்மா. அதில் புதூர் நாள் ரோட்லன்னு சொல்றீங்க, அங்க ஒரு பேக்கரி ஒன்று பெருசா இருக்கேண்ணா, அந்த நாள் ரோடு தானே சொல்றீங்க?
அம்மா ஹோனு வச்சுக்க ஹோனுங்க. கொஞ்சம் குடி. எனக்கு எனக்கு காலி. அம்மா பிடிச்சிருவா மோஸ்டாக்கு.
என்ன ரேஷன் நினைச்சிட்டு இருக்க?
மோஷிதா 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 வா ஸ்லெப்ஸ் லா
ஃபோன் மீனா வச்சு தரேன் வரேன்.
மோஷிதா ஸ்லெப்ஸ் லா ஸ்லெப்ஸ் ஸ்லெப்ஸ். இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து
ம் ம் அங்கதான் இருக்கேன்பா. சரக்கு பிள்ளையர் போனேன் நீ.
மோஷிதா.
சரி நீ உட்காரு, அம்மா தரேன். சரக்கு பிள்ளையூர் போனேன் அண்ணா. அண்ணி அடாடாடா, நீ இந்த பக்கம் படு, இந்த பக்கம் தலை வச்சு படு, படு வச்சு படு. சரக்கு பிள்ளையூர் ஏன் அண்ணா போனீங்க? சரக்கு புளியூர் என்னத்துக்கு அண்ணா போனீங்க? சரி வந்து.